நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பயன்படுத்தப்படாத வங்கி கணக்கை மூட விரும்பும் வாடிக்கையாளர்கள் அதற்காக அபராதம் எதுவும் செலுத்த தேவையில்லை என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. பயன்பாட்டில் இல்லாத வங்கி கணக்கின் இருப்பு மைனஸில் இருந்தாலும் அதற்காக அபராதம் செலுத்த வேண்டிய தேவையில்லை என்று கூறியுள்ள ஆர்பிஐ, அபராதம் செலுத்த வலியுறுத்தக்கூடிய வங்கிகளை banking O M B U D S M A N dot R B I dot O R G dot in என்ற இணையதளத்தில் புகார் அளிக்கலாம் என்றும் கூறியுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய பயன்படுத்தப்படாத வங்கி கணக்கை நீங்கள் க்ளோஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அண்ட் அந்த வங்கி கணக்குடைய பேலன்ஸ் நெகட்டிவ்ல இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நம்ம அபராதம் எதுவுமே செலுத்த தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க. அதையும் மீறி சில வங்கிகள் அபராதம் செலுத்தணும்னு சொன்னாங்கன்னா அதுக்கு புகார் அளிக்கக்கூடிய இணையதள லிங்க்குமே அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.